எம்மை உயர்ந்த ஸ்தானங்களில் வைத்து வைத்தவர் நீர் அல்லவோ. எம்மை உயர்ந்த ஸ்தானங்களில் வைத்து வைத்தவர் நீர் அல்லவோ. கண்மலை தேடும் படியும் என்னையும் தருபவர் நீர் அல்லவோ. கண்மலை தேடும் படியும் என்னையும் தருபவர் நீர் அல்லவோ. உம்மை போற்றி பாடுவோம் எங்கள் உயர்ந்த கண்மலையே. உம்மை போற்றி பாடுவோம் எங்கள் உயர்ந்த கண்மலையே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மை உயர்ந்த ஸ்தானங்களில் வச்சிருக்கார். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமா, உயர்ந்த ஸ்தானங்களை வச்சு எங்க வச்சிருக்காரு தெரியுமா? எங்க வச்சிருக்காரு நம்ம சொல்ல முடியுமா யாராவது? எங்க அந்த உயர்ந்த ஸ்தானம் என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவோடு வலது பாச உட்கார வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய வலது பாசத்தை உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவர் பக்கத்துல நாம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். ஆமென். அதான் நம்முடைய ஸ்தானம், அதான் நம்முடைய ஒரிஜினல், நாம் இருக்கிற பொசிஷன் அதுதான். இங்க இருக்கலாம், பூமியில பல இடங்கள்ல இருக்கலாம், ஒவ்வொரு ஊர்ல இருக்கலாம். ஆனா நம்முடைய ஆவிக்குரிய ஸ்தானம் எங்கன்னா இயேசு கிறிஸ்துவோடு உட்கார்ந்து கொண்டிருக்கோம். அவரோடு எபேசியர்ல வாசிக்கிறோம், அவரோடு கூட உட்கார்ந்து கொண்டிருக்கோம். அவ்வளோ பெரிய உயர்ந்த ஸ்தானத்துல கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, அதை விட்டு ஒருபோதும் கீழே வந்துடக்கூடாது. பிதாவாகிய தேவனுடைய வலது பார்சல இயேசு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவர் கூட நம்ம உட்கார வச்சிருக்கிறாருன்னா எவ்வளவு பெரிய உயர்வு, உன்னதமான ஸ்தானத்தை வச்சிருக்கிறாரு. அந்த எண்ணம் நமக்கு வரணும். நான் என்னுடைய ஸ்தானம் எங்க இருக்கு, எங்க போய் வச்சிருக்காரு ஆண்டவர் மேல. அதை உணராமல் நிறைய பேர் என்ன பண்றோம், கீழே இறங்கி வர ட்ரை பண்றோம். உலகத்தின் காரியத்தை பார்க்கும்பொழுது, உலகத்தின் காரியங்கள் மீது நம்முடைய கவனம் போகும்பொழுது, பூமிக்குரிய காரியங்களில் நம்முடைய எண்ணம் கவனம்லாம் போகும்போது இந்த ஸ்தானத்தை விட்டு இறங்கி வந்துடுறோம். ஆண்டவர் நம்மளை தூக்கி எங்கேயோ மேலே உன்னதமான இடங்களில் நம்மளை உட்கார வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதை மறந்துடக்கூடாது. நான் சின்ன சின்ன காரியங்கள் வரும்போது யோசிக்கணும். மற்றவங்க நம்மளை பற்றி என்ன வேணா நினைக்கலாம், பேசலாம். ஆனால் கர்த்தர் என்ன எங்கே தூக்கின்னு போய் வச்சிருக்கிறாரு, அந்த சத்தியத்தை ஒருபொழுதும் மறந்துடக்கூடாது. அந்த வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். தெரிந்து எல்லாருக்கும் தெரிந்திருக்கும், ஆனாலும் ஒரு முறை கூட நினைவுபடுத்த நான் சொல்ல விரும்புகிறேன். எபேசியர் 2ஆம் அதிகாரத்தில் வசனங்கள் 4ல இருந்தே வாசிக்கிறேன், அப்பதான் அது புரியும். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை, நல்லா கவனிக்கணும், இப்பதான் கவனிக்கணும், கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் தம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள், நல்லா கவனிக்கணும், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் செய்தார். ஹல்லேலூயா. ஆமா, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை உயிரோடே அவரோட கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோட கூட உட்காரவும் செய்தார். ஆமென். இப்ப நான் சொல்றபடி வாசிங்க, நான் சொல்ல சொல்ல திரும்ப சொல்லுங்க. கிறிஸ்து இயேசுவுக்குள் என்னை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் செய்தார். ஹல்லேலூயா. ஆமா, அவரோடு கூட எழுப்பினாரு, அவரோடு கூட உட்காரவும் வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட அவரோடு கூட உட்கார வச்சிருக்கிறார்னா இயேசு எங்க உட்கார்ந்திருக்கிறாரு? பிதாவுடைய வலது பக்கத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கார். அதுதான் நம்முடைய நிலை, அதான் நம்முடைய இப்போ நம்ம இருக்கிற நிலை அதுதான். அதனால அதை ஒருபோதும் மறந்துடக்கூடாது. அந்த எண்ணம் இருக்குமானால் நம்ம இறங்கி போய் உலக மக்களை போல சில காரியங்களை நம்ம செய்ய மாட்டோம். பூமிக்குரிய காரியங்களை பெருசா எண்ணி நம்ம அதில் நம்மளுக்கு கவனம் செலுத்த மாட்டோம். ஏன்னா நான் எங்கேயோ இருக்கிற மேலே வச்சிருக்கிற ஆண்டவர் என்னன்னு சொல்லி அந்த இடத்த விட்டு இறங்காம நாம் இருப்போம். அந்த எண்ணம் எப்போ நமக்கு இருக்கும் என்று சொன்னால். அல்லேலூயா. ஆமா, உயர்ந்த ஸ்தானங்களில் வைத்து வைத்தவர் தேவன். ஆமென். நம்மை உயர்ந்த ஸ்தானங்களில் வச்சிருக்கிறார். அந்த எண்ணத்தோடு நாம் தேவனை தொடர்ந்து ஆராதிப்போம். ஒரு ஜெப குறிப்பு ஜெபித்த பிறகு நாம் தொடர்ந்து பாடலை பாடி நாம் தேவனை மகிமைப்படுத்துவோம்.